எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் கோபப்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஏக்நாத் என்பவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். இது எல்லாம் நமக்கு தெரியும். அவர் மிகப்பெரிய ஞானி. சதா சர்வ காலமும் பாண்டுரங்கனையே நினைத்து கொண்டிருப்பார். அவருடைய பஜனைகளை பாடுவது, அவருடைய நாம கீர்த்தனைகளை சொல்வது, நாமங்களை எப்போதும் ஜபிப்பது என்றே இருப்பார். அவருடைய ஊர்ல பல பேர் சீட்டாட்டம் ஆடுவார்கள். அந்த காலத்தில் சீட்டு ஆடும்போது காசு வைத்து ஆடுவார்கள். ஒரு நாள் அதுபோல பல பேர் சீட்டை ஆடிக்கொண்டிருந்தார்கள். அப்படி ஆடும்போது ஒருவர் தோற்றுவிட்டார். அந்த தோற்றவருக்கு கோபம் அதிகமாக வந்தது. கோபத்தில் கண்ணா பின்னா என்று கத்தினார். அதுக்கு இன்னொருத்தன் சொன்னான், நீ கோபப்படாமல் பேச மாட்டாயா என்று கேட்டான். உடனே அதற்கு அவன் சொன்னான், நான் என்ன ஏகநாதரா கோபப்படாமல் இருக்க என்று திசை திருப்பினான். உடனே அடுத்தவன் சொன்னான், கோபப்படாமல் இருப்பதற்கு என்ன, ஏகநாதர் பயந்தாங்குள்ளியா? அவரும் மனுஷன்தானே, கோபப்படாத மனுஷன் இந்த ஊர்ல இருக்காங்களா என்று கேட்டான். இது போல கேலி செய்தார்கள். உடனே அதற்கும் பந்தயம் வைத்தார்கள். அவன் நூறு ரூபாய் பந்தயம் வைத்து ஏகநாதர் வீட்டிற்கு நாளை செல்வோம் என்று கூறி அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். அடுத்த நாள் விடியற்காலை ஆனது. இந்த சீட்டாட்ட கும்பல்காரர்கள் ஏகநாதர் வீட்டிற்கு சென்றார்கள். அந்த சமயம் ஏகநாதர் படுக்கையிலிருந்து எழுந்தார். வீட்டை விட்டு வெளியேறி கோதாவரி நதிக்கரைக்கு சென்றார். குளித்துவிட்டு வந்து விட்டல நாமத்தை சொல்லியபடி வீட்டிற்கு திரும்பினார். அப்போது அவர் வரும் முன்பு ஒருவன் வாயில் தாம்பூலத்தை குதப்பி தயாராக வைத்திருந்தான். அவருடைய முகத்தில் எச்சிலோடு தாம்பூலத்தை உமிழ்ந்தான். அதிர்ந்து போனார் ஏகநாதர். ஆனால் அவர் கோபப்படவே இல்லை. பேசாமல் கோதாவரிக்கு திரும்பி சென்று மீண்டும் குளித்துவிட்டு திரும்பினார். இதுபோல பல தடவைகள் நடந்தது. மீண்டும் சளைக்காமல் கோதாவரி நதிக்கு சென்று குளித்துவிட்டு வந்தார். இதுபோல் நான்கு ஐந்து முறை நடந்தது. அவர் எதற்கும் பதட்டப்படாமல், உணர்ச்சி வசப்படாமல் விட்டல நாமத்தை உச்சரித்து கொண்டே திரும்ப திரும்ப குளித்துவிட்டு வந்ததை பார்த்த அந்த கும்பல் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது. அப்போது ஏகநாதர் கேட்டார், உங்களில் யாரப்பா என் மீது தாம்பூலத்தை உமிழ்ந்தது என்று கேட்டார். தாம்பூலத்தை உமிழ்ந்தவன் நடுநடுங்கி விட்டான். உடனே அவர் காலில் விழுந்து கண்ணீர் மல்க சொன்னான், சுவாமி, நான் தான் அந்த மகாபாவி. தங்களுக்கு எவ்வளவு பெரிய தீங்கை இழைத்து விட்டேன். இனி இந்த ஜென்மத்தில் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன் என்று கூறினான். அப்போது ஏகநாதர் என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா, உனக்கு கோடி புண்ணியம், கவலைப்படாதே. நீ அவ்வாறு செய்ததால்தான் நான் விட்டலனை நினைத்து நான்கு ஐந்து முறை கோதாவரியில் நீராடினேன். நான் உனக்கு நன்றிதான் சொல்ல வேண்டும் என்று கூறினார். சீட்டாட்டத்தில் இருந்தவர்கள் அனைவரும் விட்டலன் பக்தர்கள் ஆனார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எப்பொழுதெல்லாம் நமக்கு கோபம் வருகிறதோ நாமும் ஏகநாதரைப் போல் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதனால் நமக்கு என்ன நன்மை என்பதை உணர வேண்டும். அப்படி நாம் செய்தால் நமக்கு கோபமே வராது. நாமும் ஏகநாதரைப் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.